இப்போ பாருங்க, கோபி வந்துட்டா வாய்க்கால் வருங்க. இங்க பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. தண்ணி பாருங்க எப்படி வருது பாருங்க. வாய்க்கால் இடம் சூப்பரா இருக்கு. நம்ம குளிச்சாலும் நல்லா அருமையா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, வயல் போட்டிருக்காங்க. நான் இங்கதான் இருந்தேங்க. நல்லா தண்ணி அடிக்கடி வாய்க்கால போய் குளிப்பேன். நல்லா இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு இருந்தேன். இப்பதான் அங்க போனது இருந்தா இந்த மாதிரி இது பார்க்க முடியறது இல்லைங்க நம்மளால. பாருங்க இடம் பாரு, அவ்வளவு சூப்பரா இருக்கு. தண்ணி வந்துருக்கு பாருங்க. நல்லா இருக்கு இடம், நல்லா செழிப்பா இருக்கு. பாருங்க திண்டு மாதிரி கட்டியிருக்காங்க. எதுக்கு இது கட்டினா உட்காரக்கா நீ எதுக்கு கட்டினான்னு தெரியலைங்க. திண்டு மாதிரி நல்லா இருக்கு இடம். சாயந்தர நேரம் வந்தோம்னா ஏதாவது சாப்பிட்டு அப்படியே தண்ணி ஓரமா நல்லா இருக்கு. ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சார் பாருங்க, காலை நனைக்கிறோம் பாருங்க. கொஞ்சம் பயமாத்தான் இருக்குது. செல்லை பத்திரமா வச்சுக்கோ. இடம் பார்க்க சூப்பரா இருக்கு பாருங்க இடம். அதெல்லாம் பாருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அப்படியே புளியம்பட்டி போவாங்க, ப- பங்களாபுதூர். அப்புறம் இளவரசி தம்பி இளவரசி தம்பி அடிக்கடி இங்கே வருவா அப்படிங்க ஒண்டிமுனியப்பன் கோயிலுக்கு. இப்போ அங்கே தான் போகிறேன். எங்கள் ஊர் அங்கே தாங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா துறையம்பாளையம், புஞ்சை துறையம்பாளையா, பங்களாபுதூர் கிட்ட. அதனால தான் இப்போ நம்ம கிளம்பிட்டோம். என்னைய இங்கே இப்போ இந்த சைடு கோபி என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சொல்லுங்கள். எங்கள் சித்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து வலிக்குதாம்மா, அது நரம்பு பிரச்சனையே அப்படிங்கிறாங்க. அதனால் ஏதாவது ஒரு டாக்டர் கோபியில் நல்ல டாக்டர் நரம்பு ஸ்பெஷலிஸ்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கோபியில் நிறைய வீடியோ பார்க்குறாங்க எனக்கு தெரியும். நான் சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர்த்த சந்தித்தேன். இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தெ சத்தியவேலன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட மாதிரி பார்க்குற மாதிரி திருப்பூர் இருந்தாலும் சொல்லுங்கண்ணா. எங்கள் சித்தி உங்கள் பேரை தான் சொன்னா, அப்படி சத்தியவேலன்னு கேளு சொல்லுவாங்க கரெக்டாக அப்படின்னு சொல்லுவா. அப்படி இருந்தால் சொல்லுங்க. நான் போய் பா கூட்டிகிட்டு போய் பார்த்துக்கிறேன். இப்போ நீ கிளம்பல, எங்கள் அக்கா அங்கே தான் இருக்காங்க. ஒண்டிமுனியப்பன் கோயில் தான் தொலைக்கிறது ஒடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நம்ம அப்படியே வீடு கிளம்புவோங்க. சாயந்தரம் வேணால் கீரை எடுக்கணுங்க. அதனால எங்கள் அக்காவை பார்க்கறதுக்கு சோளக்காட்டுக்கு வந்துட்டேன். மக்காச்சோளம் எங்கள் அக்கா ஒடிக்கிறேன் பாட்டு வந்துட்டேன். அது எங்கள் அக்கா பாருங்க. ஆ எங்கள் அக்கா பாருங்க சோளக்காடு ஒடிச்சிட்டு இருக்கான். இது எங்கள் பக்கத்து வீட்டு அக்கா.
உக்காலம் கொம்மாலே
நாங்கள் துறையம்பத்திருந்த கோபியில் அவங்க பக்கத்தால் இருக்காங்க.
எல்லாம் பாருங்கன்னு சொல்லு.
மகேஷ் வரலீங்களா?
ஆஹ் மகேஷ் பள்ளி தம்பி அவியெல்லாம் சந்திர கோட்டோடு போறாங்க கண்ணு.
சரி சரி
நாங்க தான் இங்க வந்து வ- வலிச்சுட்டு ஓடிச்சுட்டு
சரி. எங்கள் அக்கா பாருங்க மூட்டையை தூக்கிட்டு அவ்வளோ சிரமப்படுறா, கஷ்டப்படுறா.
அக்கா
நான் ஜாலியாக நேம்பாக சுற்றிக்கிட்டு இருக்க கீரை விற்றுட்டு.
பரவாயில்ல. எப்படி ஏகண்ணு பாத்துக்கு உங்க உக்காலாம் அங்கேயே ஒரு கம்பெனி கிம்பெனி போகாத.
ம் ம் ம்
ஆ? சொன்ன கொக்க கேட்க மாட்டேன்ட்டு அப்படி நாங்களாம் கம்பெனி போனோம் என் தம்பி இருக்கிறாப்பா அப்படின்ட்டு வர்றாங்க.
ம் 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 பாருங்க பூரா சோளக்கருது ஒடிக்கிறாங்க. பேபி
ஒரு மூட்டை எடுத்து போய் விற்கிறது.
எவ்வளோக்கா மூட்டை?
ஏன் வேட்டிட்டு
எவ்வளோக்கு பேபி மூட்டை?
மூட்டையா?
ம்
சூப்பரா இருக்குது.
மூட்டை எவ்வளோங்கண்ணா? ஐநூறுரூவா வரும்.
ஐநூறு. கருது என்ன வேய்க்கிருக்காமா?
ம் ம்.
சரி சரி. ம் எத்தனை கருது வருங்க ஒரு மூட்டையில்? நூறு கருது வரும். இரநூறு வருமா? பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கிராமத்தில் இந்த வேலை தான். ஒன்றா கரும்பு காடு போகணும், இல்லைன்னா சோளக்கருது ஒடிக்கணும், இல்லைன்னா தோட்டத்து வேலைக்கு போகணும் தான். எங்கள் அப்பா அப்போவே திருப்பூர் கூட்டிகிட்டு போயிட்டா. அப்படி என் பசங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது, நாங்கள் என்னையோ கஷ்டமெல்லாம் என்னையோடையே போட்டுன்னு எங்கள் அப்பா அம்மாவை நினச்சிட்டு அவன் அங்கே திருப்பூர் சைடு போயிட்டா. பனியன் கம்பெனியை டெய்லராக ஆக்கிட்டோம் ஆகிட்டோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் பண்ணுறேன் பனியன் கம்பெனியில் தொழில் தெரியுங்க, ஆனால் அது செய்கிறதில்ல. இந்த பனியன் கம்பெனி வச்சுருக்காங்க. நான் வச்சுருந்தேன், ஆனால் சூழ்நிலை சரியில்லாதனால கம்பெனி விட்டுட்டேன். சரி அக்கா அக்கா பாருங்க அடையாம தெரியல எங்கள் அக்காவை. ம் ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரிய மாட்டேங்குது. ஏ அங்கெல்லாம் கொண்டுட்டாங்க பேபி. ம்
ஐயமாக்கா, ஐயமாக்கா,
பேபி ஹாய் சொல்லு.
என்னாச்சு? ஏன் வண்டி வர சொல்லி எடுக்கலையா? ஏன் உட்காந்துட்டீங்க? தள்ளிட்டு வரணுமா?
பாருங்க எங்கள் அக்கா கருத்து ஒடிச்சிட்டு ரெஸ்ட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு. நல்லா பாரு வேலை செய்கிறீங்களா கொண்டிருக்காங்க. நான் இங்கே இருந்திருந்தா நானும் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்திருப்பேன். அங்கே வந்து தான் ஜாலியாக கீரை கொண்டு விற்றுட்டு இருக்கிறேன். எவ்வளோ சிரமம் வெயிலில் வேலை செய்கிறது. சோளக்கருது சோளக்கருது என்ன சொல்லுங்க, உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கிறேன். மூட்டை ஏட்டு போடுறதுங்களா? அதெல்லாம் விற்று போடுங்க. ம் ஆ ஆ பேபி ஒரு மூட்டையை பொறுக்கி வை கொண்டு போனக்கு. நல்லா பெரிய கருதை அள்ளி போடு. சரி பேன்ஸ், பெரிய வீடியோ தான், சின்ன வீடியோன்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. சப் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலைன்னா நல்லா படிச்சவங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாங்க.